நீ எல்லாம் என்னையா லீடர்? கூட இருக்கிற லூசு பசங்களை வச்சு அட்லீஸ்ட் ஒரு போராட்டம் கூட பண்ண வைக்க முடியலனா நீ எல்லாம் எதுக்குடா தலைவன் சொல்லிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க?
அந்த பரதேசி பையன் தான் குறுக்க வந்து,
நீ தானையா அவனுக்காக ரெக்கமெண்டேஷனே பண்ண.
அது வந்து என் பொண்ணு சொன்னதுனால.
ச்சே, உன் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்டா கட்டி குடிப்பியா?
மிஸ்டர் டேனியல், நாம தேவையில்லாத விஷயத்தை பேச வேண்டாம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நாளைக்கே போராட்டத்தை ஆரம்பிச்சிடறோம்.
அதுக்காச்சும் உங்க குட்டி தலைவர் சம்மதிப்பாரா?
<laughs> யாரு? டேவிட்டா?
ஆ,
அவனை கரெக்ட் பண்ணிடலாம். அவனுக்கு பண கஷ்டம் இருக்கு, கொஞ்சம் கமிஷன் கொடுத்தோன்னா அவன் அடங்கிருவான். அவனையும் நான் இங்க வர சொல்லியிருக்கேன்.
அவன் சரி வரலன்னா டிஸ்மிஸ் பண்ணணும். அப்ப அதை வச்சு போராட்டம் பண்ணலாம்ல?
That's a good idea.
Ah ஆ
அவனாதான் இருக்கும்.
Yes, come in.
Sir கூப்பிட்டீங்களா?
உன்னை பற்றி தான் அங்கே பேசிகிட்டே இருந்தோம். உனக்கு ஃபினான்ஷியலாக நிறைய ப்ராப்ளம் இருக்குல்ல? இப்போ இருக்கிற சேலரியை வச்சு உனக்கு வாழ்க்கையை ஓட்டுறது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும்.
அது என்னன்னா சார்?
நம்ம கம்பெனியில் வேலை செய்யற ஆளோட ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியலன்னா அப்புறம் நாங்க எதுக்கு இங்க இருக்கோம்? என்ன தோழரே?
உன்னை நம்மளோட ஹைதராபாத்தில் இருக்கிற ஃபெர்டிலைசர் ஃபேக்டரிக்கு அசிஸ்டன்ட் மேனேஜராக அப்பாயின்மெண்ட் பண்ண போகிறோம். ஏ ப்ரமோஷன் ட்ரான்ஸ்ஃபர். ம்,
இல்லை சார், அவ்வளோ தூரமா?
சி மிஸ்டர் டேவிட், இப்போ உங்களுக்கு கிடைக்கிற சேலரியை விட மூணு மடங்கு கிடைக்கும். மற்ற ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. அப்புறம் இந்த டிஸ்டன்ஸ் எல்லாம் நீங்க பெருசுப்படுத்தாதீங்க. என்ன சந்தோஷம் தானே?
நாளை கழிச்சு நீ அங்கே ஜாயின் பண்ணிடு. அதுக்கான முன்னேற்பாடுகள்லாம் பண்ணிக்கோ. ம்
ஓகே சார்.
ம்
அப்ப இன்னொருத்தனோட விஷயம்?
அவனை டிஸ்மிஸ் பண்ணிடலாம்.
விளங்கிரும். இதை தான் உனக்கு சொன்ன உன் தலையில் மசாலா இல்லைன்னு. ம், அவன் வெளியில போனா முதல்ல பிரச்சனை வர்றது நமக்கு தானே. சேனலும் பத்திரிக்கையும் ஒரு விஷயம் கிடைக்காதான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்ப நாம அவனை என்ன பண்றது?
வேற வழி இருக்கு. அவனுக்கு ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து நம்மளுடைய மூணாவது எலும்பு உடைக்கிற ஃபேக்டரிக்கு அவனை அனுப்பி வைக்கலாம். ம், அதை தவிர வேற வழி இல்லை.
எனக்கு தெரியும், என்னை இங்கிருந்து தூக்குறதுக்காக வேணும்னே செஞ்ச வேலை தான் இது. இருக்கிற வேலை போனா என் குடும்பம் பட்னி ஆகுங்கிறதுக்காக தான் இந்த வேலையை ஒத்துக்கிட்டேன். கவனமா இரு, உன் மேலதான் பெரிய கண்ணு வச்சிருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா, நீ இங்கிருந்து போறதா நல்லது.
கொஞ்ச நாள் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தோம். ஆனால் ரொம்ப நாள் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. வரட்டா?
ம்.
நாம வேற எங்கேயாவது பார்க்கலாம்.
நீ அறிவாளிதான். சிலருக்கு அறிவு அதிகமானா பைத்தியம் பிடிச்சிரும். பைத்தியம் போகிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? ம், பயப்படாத, செத்துற மாட்ட. டூ டுவெண்ட்டி ரேஞ்சில் சின்னதா ஒரு ஷாக் ட்ரீட்மெண்ட். ம், இனிமே நீ பேசவே கூடாது. ம், இப்பவே நான் சொன்ன இடத்துல இவனை விட்டுருங்க.
சரி சார்.
இறங்குடா கீழே. இவனை டாக்டர் அனுப்பிச்சு விட்டுருக்காரு.
ம்.
நான் கிளம்புறோம்.
ஆ ம் ஆ நீ எங்க வேணாலும் படுத்துக்க, சரியா?
ஆ வண்டிடுறா.
அப்பா, நான் தெரியாம தான் கேக்குறேன், நீங்க யாருக்கு சப்போர்ட் பண்றீங்க? மேனேஜ்மெண்ட்காகவா இல்ல
உனக்கு என்ன இப்படி ஒரு சந்தேகம்?
நம்ம கம்பெனி ஃபார்ம் இழுத்து மூடிட்டு ஏதோ வெளிநாட்டுக்காரங்களுக்கு எதையோ எதிர்பார்த்து வைக்க போறதா நான் கேள்விப்பட்டேன். அப்புறம் நோய் போராட்டம்லாம் கம்பெனி தெரிஞ்சே பண்ணதுதான். நீங்களும் அவங்களோட சேர்ந்துதான் முடிவு பண்ணதா கேள்விப்பட்டேன்.
நீ சின்ன பொண்ணு, நீ தெரிஞ்சுக்க கூடாதது இங்க நிறையவே இருக்கு.
என்ன மேடம்?
இங்க வேற யாராவது இருக்காங்களா?
ஆமா, ஒருத்தர் இருக்காரு, உள்ள இருக்காரு.
அவர் எங்க?
அப்படியே உள்ள போங்க.
ஆ ஸ்ரீ, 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 ஏன் இப்படி பாக்குற? உனக்கு என்னதான் ஆச்சு? இங்க பாரு, உங்க அப்பா உன்னை கூட்டிட்டு போக வந்திருக்காரு.
ஸ்ரீகுமார், உனக்கு என்னடா ஆச்சு? யூனிவர்சிட்டிலேருந்து வெளியே அனுப்புனதை நீ ஏன்பா என்கிட்ட சொல்லல? போனதெல்லாம் போகட்டும், வா நம்ம ஊருக்கு போகலாம். வா. ஆ வா, ஏறுப்பா, பத்திரமா ஏறு. ம் ஆ.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி. அந்த தேதியோட இந்த டைரியோடைய கடைசி பக்கம் முடியுது. நான் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் சுதந்திரம் கிடைக்கலங்கிறதுக்கான சிக்கலை பற்றி நான் ரொம்ப ஆழமாக விரிவாக ஆராய ஆரம்பித்தேன். அதே சமயம் வரலாறுகளில் நடந்த மாதிரியே கல்வி, அறிவு இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கு மட்டும்தான் கிடைச்சிட்டு இருந்தது. இந்த சமத்துவ இன்மை என்னை ரொம்பவே தொந்தரவு படுத்திட்டு இருந்தது. என் மண்ணில் இருக்கிற அறிவையும் அரசியலையும் என்னால் ஒரே கண்ணோட்டத்தோட பார்க்க முடியல. பல விஷயங்களை விட்டு கொடுத்து அதுக்கான எதிர்ப்பு குரலை கொடுக்காததை நினச்சி நான் ரொம்பவே வெக்கப்படுறேன். அதை பற்றின சில பதிவுகளை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். அப்புறம் கடைசியாக இது வரைக்கும் நடந்த நல்ல விஷயங்களுக்காக நான் நன்றி சொல்லிக்கிறேன். கல்வி அறிவு எல்லாருக்கும் பொதுவானது. அது குறிப்பிட்ட மக்களுக்கு தான் போய் சேரணுங்கிறது கட்டாயம் கிடையாது. கல்வி அறிவு ஒரு தனி மனிதனை மட்டும் மேம்படுத்தாம ஒரு சமூகத்தையே மேம்படுத்தும். முடிவில் அது ஒரு நாட்டோட மிகப்பெரிய வளர்ச்சியா இருக்கும்.